கையில் ரெண்டு பேப்பரை கொடுத்தாங்க. எடுத்து பார்த்தேன், ஒன்றுமே புரியவே இல்லை. சட்டமன்றம் கூட பார்க்கலையே, எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு சட்டமன்றத்திலேருந்து தலை தெறிக்க ஓடி இருக்கின்றார். அந்த மேட்டரை பார்த்தா இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது. என்ன பெரிய ஆளுநர், ஆ? சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி செய்ய போகிற சம்பவத்தை பற்றி தெரியுமா? அந்த சம்பவம் தான் என்ன சம்பவம் அப்படின்றத இன்னைக்கான காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களில் எங்கிட்டு திறந்தாலும் சரி ஆளுநர் சம்பந்தமான செய்திகள் தான். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, யூடியூப்பு, எதை திறந்தாலும் சரி ஆளுநர் சம்பந்தமான செய்திகள் தான். இந்த ஆளுநர் வந்து ஒவ்வொரு சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தோட இதுதான் பண்றாரு. ஏதாச்சும் ஏட்டிக்கு முட்டியா காரியத்தை பண்ணி விட்டுறாரு. அதனால ஒட்டுமொத்த தமிழ்நாடு எல்லாருமே ஆளுநர் சம்பந்தமான செய்திகளாக தான் போடுறாங்க. அதன் மூலமாக ஒரு சில விஷயங்கள் வந்து இருட்டடிப்பு செய்யப்படுகின்றது. எப்படி நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து சாட்டை வச்சு அடித்து கோமாளித்தனம் பண்ணி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு வந்து நீதி வேண்டி நடைபெறுகின்ற போராட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து கேலி கூத்து ஆக்குனாரோ அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பிரச்சனை போய்க்கு இருக்குது. இவர் வேற கேப்பில் வந்து இந்த மாதிரி ஏட்டிக்கு முட்டி ஏதாச்சும் பண்ணி விட்டு ஒட்டுமொத்த டிபேட்ஸையும் டைவர்ஷன் பண்ணி விட்டு போயிடுறாரு. சரியா? சரி, ஆளுநர் பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தக்க பதிலடி கொடுக்கட்டும், நம்ம வரையிருப்போம். நாம் ஒரு வேறொரு கோணத்தில் இன்னைக்கான காணொலியை பார்த்துருவோம். அதாவது அதே சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து பண்ண போகிறாங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, ஆனால் வேங்கைவயல் நீதி கிடைக்கல பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பொங்குற மாதிரி சொல்லுவாங்க. சரிடா இங்கே வாடா, வேங்கைவயலுக்கு வந்து நீதி கிடைக்கல ரைட்டு, நீ எத்தனைடா போராட்டம் பண்ண அப்படின்னு கேட்டால் ஒரு இதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது மக்களே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாந்தா, நான் வந்து ஒரு பத்து போராட்டம் பண்ணுறேன் வச்சுக்கோங்க. வேங்கைவயலுக்காக ஒரு பத்து போராட்டம் பண்ணுறேன். டே நானே பத்து போராட்டம் பண்ணிட்டேன், நீ எத்தனை போராட்டம் பண்ண? என்னோட ஒரு பதினோரு போராட்டம் வந்து நீ பண்ணியிருக்கணும்ல, என்னோட ஒரு படியாச்சும் நீ மேலே போய் பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா லாஜிக் இருக்குது. நான் பத்து போராட்டம் பண்ணியிருக்கேன் வேங்கைவயலுக்காக, நீ வந்து ஒரு பதினோரு என்னை விட ஒரு படி மேலே போய் ஒரு பதினோரு போராட்டமாச்சும் பண்ணியிருக்கோம்ல அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா அதில் லாஜிக் இருக்குது. ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு குட்டிச்சதில் உட்காந்துட்டு பின்னாடி மண்ணை தட்டி விட்டுக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இந்த வேங்கை விஷயத்தில் வந்து சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி நொணநாட்டிய உட்காந்துட்டு பேசுவாங்க. நீ எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கிற, நீ பண்ணிக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி குறை சொல்லணும். ஆனால் எந்த போராட்டம் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன தரவு மட்டும் சொல்லிடுறேன். அதாவது வேங்கைவயல் சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? நடந்து முடிந்ததற்கு பின்பாக காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, வேங்கைவயல் மக்களை போய் விசாரணைக்கு வந்து கூட்டி வராங்க. எங்க திருச்சியில தான் வந்து அதனுடைய விசாரணை தலைமையகம் வந்து இருக்குது. அங்க வந்து கூட்டி வராங்க. வேங்கைவயல் மக்களையும் கூட்டி வராங்க. அதே மாதிரி வேங்கைவயல் மக்கள் யாரை வந்து அக்யூஸ் பண்றாங்களோ, இவராக தான் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் பர்டிகுலராக சொல்றாங்க தெரியுமா, உங்க எல்லாம் தெரியும் அந்த நபர் யாருன்னு, அவரையுமே வந்து திருச்சிக்கு வர சொல்லிடுறாங்க. அப்ப அந்த குற்றம் சுட்டி காட்டப்படுகின்ற நபர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து விசாரணை பண்ணிட்டு உடனே அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா வேங்கைவயல் மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களை நள்ளிரவு பதினோரு மணி வரைக்கும் வச்சு விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. காலையில் கூட்டி போன காவல்துறை அதிகாரிகள் நள்ளிரவு பதினோரு மணி வரைக்கும் விசாரணை பண்றாங்க. என்னடா இன்னும் வந்து விசாரணை போன மக்களை காணாமே அப்படின்ற மாதிரி அங்கங்கே தகவல் போய் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் திருச்சிக்கு போய் அங்கே அலுவலகத்தை முற்றுகையிட்டு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட நீங்கள் வேங்கைவயல் மக்களை எதற்காக இவ்வளவு நேரம் விசாரணை பண்றீங்க அப்படின்ற மாதிரி நள்ளிரவுல முற்றுகையிட்டு அந்த மக்களை வந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. அதனால தான் இன்னும் கூட வேங்கைவயல் மக்கள் விடுதலை சிறுத்தைகளாகவே பயணிக்கிறாங்க. அதாவது மக்களே, இதெல்லாம் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, வேங்கைவயல் மக்களுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய உச்சபட்ச அதிகாரத்தினுடைய வரம்பு இருக்கு தெரியுமா, அந்த வரம்பு வரைக்கும் கொண்டு போய் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காரு கொண்டு வந்திருக்காரு. அது அநேகமாக நாளைக்கோ நாளை கழிச்சோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த நாளோ விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். இன்னைக்கு வந்து ஆளுநருடைய மேட்டர் வந்து பயங்கரமாக வைரலாக போகுது தெரியுமா. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை விவாதத்தை எடுத்துக்கிறாங்க இல்லையா, அன்னைக்கு பாருங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வேங்கைவயல் பத்தி தான் பேசும். மற்றவங்க பேசுறாங்க இல்லையோ, நாம பேசிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. வேங்கைவயல் விவகாரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து குறை சொன்னாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம இன்னொரு விஷயம் கூட கேட்டுருவோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நீதி வேண்டி பல கட்சிகள் போராட்டம் பண்றாங்க. உள்ளபடியே எனக்கு தெரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பதான் எதிர்கட்சியா வந்து செயல்படுறாங்க. ஆனா வேங்கைவயல் விவகாரத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரசியலுக்காக வாச்சும் இந்த வேங்கைவயல் பிரச்சனை வந்து கையில் எடுக்கவே இல்லை. வேங்கைவயல் பிரச்சனையை ஜஸ்ட் ஒரு அரசியலுக்காக கூட கையில் எடுக்கவே இல்லை. ஒரு போராட்டம் ம்ஹும். அதே மாதிரி இன்னும் உதிரி கட்சிகள் நிறைய பேர் இருப்பாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி குறை சொல்லிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து போராட்டம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க விசிகா குறை சொல்ல லாஜிக் இருக்குது. எந்த போராட்டம் பண்ணிக்க மாட்டாங்க. எந்த போராட்டம் பண்ணாம சும்மா உட்காந்து நொட்ட நொட்ட சொன்னாங்க தெரியுமா, அவங்களும் கூட இதுவரைக்கும் வேங்கைவயல் மக்களுக்காக ஒரு சிறு போராட்டம் கூட பண்ணது கிடையவே கிடையாது. ஏன், என்ன காரணம்? சாதி ஓட்டு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது, சாதி ஓட்டு. வேங்கைவயல் மக்களுக்கு ஆதரவாக நான் போராட்டம் பண்ணேன் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும்பான்மை மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுடைய வாக்குகள் கிடைக்காது என்ற காரணத்துக்காக அரசியலாக்குவதற்கு கூட இங்கே எவனும் போராட்டம் பண்ண மாட்டாங்க விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர. அப்போ அவங்கெல்லாம் வந்து விசிகா குறை சொல்றதுக்கே முதல் தகுதி கிடையவே கிடையாது. இது மட்டும் கிடையாது மக்களே, இந்த வேங்கைவயல் விவகாரம் சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமாக வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதனையொட்டி என்னென்ன விவாதங்கள் எழும்பும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது தமிழ்நாட்டில் விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்குது. இந்த குழுவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறெல்லாம் தீர்ப்பது, அந்த மக்களுடைய வாழ்வியல் சமுதாய விஷயங்களை எப்படி எப்படிலாம் மேம்படுத்துவது, தமிழ்நாட்டில் எங்கெங்கே பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரச்சனை நடந்திருக்குதோ அதுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண்பது, ஸோ இதெல்லாமே விவாதிப்பதற்கென்று ஒரு செயல் திட்டம் வகுக்கும் குழு தான் இந்த விழிக்க மற்றும் கண்காணிப்பு குழு. இந்த குழுவுடைய தலைவர் யார் தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். இந்த குழுவை எப்போ கூட்டினாங்க தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் சிஎம் ஆன உடனேயே இந்த குழு வந்து கூட்டினாங்க. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இந்த குழு கூட்டப்பட வேண்டும். முதல் தடவையாக வந்து கூட்டினாங்க. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து கூட்டவே கிடையாது. கூட்டினாதானங்க அங்கே என்ன பிரச்சனை நடக்குது, அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அந்த மக்களுடைய வன்கொடுமைகள் வந்து அந்த மக்கள் மீதான வன்கொடுமைகள் வந்து ரேஷியோ அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்குதா, நம்ம எந்தெந்த இடங்களை வந்து இந்த போதாமைகளை சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட்டினா தானே பேச முடியும். கூட்டவே இல்லையே. ஏன் கூட்டவே இல்லை? இல்லை அந்த குழுவுக்கு வந்து முதலமைச்சர் தான் தலைவராக இருக்கணுமா? அதுவும் கூட என்னுடைய கேள்வி. அந்த குழுவுக்கு முதலமைச்சர் அவர்கள் தான் தலைவராக இருக்கணுமா? அவருக்கு ஆயிரம் பணிகள் இருக்குது. அந்த பொறுப்பை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஏதாச்சும் ஒரு எம்எல்ஏ கொடுத்துருப்பாங்க. அந்த விழிக்கிற மற்றும் கண்காணிப்புக்குடைய தலைவர் பொறுப்பை ஏதாவது விசிகாவுடைய எம்எல்ஏ யாருக்காவது கொடுத்துருப்பாங்க? கொடுக்க மாட்டீங்க. கொடுத்தா அவங்க வந்து தீர்வு காணுவாங்க. அப்போ சாதி இந்துக்களுடைய ஓட்டுகள் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விவாதங்களை எழும்பக்கூடும். சட்டமன்றத்தில் இந்த தீர்மானம் வந்ததுக்கப்புறம் கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியதற்கு பின்பாக இதனையொட்டி இந்த விவாதங்கள் கூட எழும்பக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஆளுநர் மேட்ரு வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஆளுநருடைய செயல்பாடுகள் கண்டிக்கப்பட வேண்டிய செயல் தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஆனால் ஆளுநரை கண்டிப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வேங்கைவயல் மக்களுடைய நீதிக்காக பேசுகின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வியின் அடிப்படையில் தான் இந்த காணொலியை போட்டேன். ஸோ பார்ப்போம், விவாதங்கள் மேற்கொள்வோம், தொடர்ச்சியாக கதவை தட்டுவோம், தட்டினா நீதி கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.